السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்ததாவது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், லௌலா அன் அசுக்க அலா உம்மத்தி, எனது உம்மத்திற்கு சிரமமாக ஆகிவிடும் என்று மட்டும் நான் அஞ்சவில்லை என்றால், நமக்கு சிரமமாக இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சவில்லை என்று சொல்ல போனால், ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக் செய்ய அவர்கள் கட்டளையிட்டிருப்பார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸு முஸ்லீம் என்ற கிதாபில் பதிவாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அதிக அதிகம் மிஸ்வாக் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஏன் என்று சொல்ல போனால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிரமம் இல்லை என்றால் நமக்கு தொழுகைக்கு முன்பதாக எப்படி ஒழுவு செய்வது பரலாக இருக்கின்றதோ அதே போன்று மிஸ்வாக் செய்ய கட்டளையிட்டிருப்பார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லி காமிக்கின்றாங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் மிஸ்வாக்கை அதிக அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அதிக அதிகம் பின்பற்றக்கூடிய பாக்கியவானாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நாம் அனைவரையும் ஆஷிக்கே ரசூல் என்ற கூட்டத்தின் பக்கம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.